அவை பொன்னினும் பசும் பொன்னினும் மேலாக விலை மிக்கவை, தேனினும் தேன் அணையினின்றும் சிந்தும் தெளித்தேனும் இனிமையானவை. திருப்பாடல் பத்தொன்பது பத்தாவது வசனம். சங்கீதம் பத்தொன்பது பத்தாவது வசனம். தேன் அப்படின் போது நமக்கு நாவிலே சுவை கொடுக்கும் இல்லையா? அப்போ இந்த தேன் அப்படின்னாலே எல்லாரும் விரும்புவாங்க. இந்த தேன்ல நிறைய தேன்கள், கொம்பு தேன் இருக்கு, மலை தேன் இருக்கு, காட்டு தேன், இப்படி எல்லாமே நிறைய வகைகள் இருக்கு. இன்னைக்கு பியூரா தேன் கிடைக்கிறது ரொம்ப அரிதா இருக்குது. மலை பகுதிகளெல்லாம் போகும்போது நம்ம அந்த தேனோட சுவையை நம்ம நல்லாவே ருசித்து பார்ப்போம். பியூர் தேன் வந்து தூய்மையான இந்த தேன் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுல வந்து எந்த கலப்படமும் இல்லாமல் ரொம்ப அருமையா இருக்கும். இந்த தேன் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் வாய்ந்தது. எல்லா மருந்து மருத்துவர்களும் அதை பரிந்துரைப்பாங்க. அதாவது இந்த தேனை உட்கொள்ளும் பொழுது சில நாட்டு மருந்து தே மருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா தேன்ல கலந்துதான் சாப்பிட சொல்லுவாங்க. அப்ப அந்த தேன் வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் சரியாயிரும். உண்மையில ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு தலைவலி வந்தா உடனே நம்ம என்ன பண்றோம், டா- மாத்திரை போடுறோம், டாக்டர் கிட்ட போறோம், நிறைய செய்யறோம். ஆனா ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சொட்டு தேனை கை உள்ளங்கையில வச்சு அப்படி நக்கி சாப்பிட்டோன்னு வச்சிருங்க, கொஞ்ச நேரத்துல நம்முடைய தலைவலியே போயிருமா. அந்த அளவுக்கு அதுல மருத்துவ குணம் இருக்கு தேன்ல. அப்போ இந்த தேனை பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க என்ன செய்வாங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. நல்ல தமிழ் உச்சரிப்பு வரும், அந்த நாவெல்லாம் ரொம்ப அழகா அது மடிந்து கொடுக்கும் அப்படின்னு நினைச்சு என்ன செய்வாங்க, அந்த தேனை தினந்தோறும் அந்த குழந்தைக்கு ஒரு சொட்டு கொடுப்பாங்க. அப்ப இந்த தேனுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படி என்றால், ஆஹ் இந்த தேன் அதுக்கே இவ்வளவு சிறப்பு இருக்குது, மருத்துவ குணம் இருக்கு, நிறைய பண்புகள் அதுக்கு இருக்குன்னாக்கா, கடவுளுடைய வார்த்தை கூட எப்படி இருக்குன்னா தேனை போன்று சுவை இருக்கிறது. அதாவது அது திகட்டாது, எவ்வளவு சாப்பிட்டாலும் திகட்டாது. ஒருவேளை நம்ம தேனை சாப்பிடும்போது கூட ஒருவேளை திகட்டலாம். ஆனால் கடவுளுடைய வார்த்தையை கேட்க கேட்க அது சுவையை தான் நமக்கு கூ- கூட்டுமே தவிர அது ஒரு நாளும் அந்த சுவை நின்று தவிர தள்ளி போகாது. அப்போ அது சுவை மிகுந்ததா இருக்கும். அப்போ ஆண்டவருடைய வார்த்தையை நாம விரும்பி கேட்கும் போது அதை சுவை மிகுந்ததாக இருக்குங்க. அப்போ அதுல கசப்பு தன்மை இருக்காது. ஒருவேளை அந்த கடவுளுடைய வார்த்தையை புறக்கணித்து கடவுளுடைய வார்த்தையை நம்ம கேட்கலன்னா தான் அது நமக்கு அந்த கசப்பான உணர்வை நமக்கு கொடுக்கும். பல நேரங்களில் கடவுளுடைய வார்த்தை நமக்கு உணர்த்து வண்ணமா கூட இருக்கு. எல்லா நேரத்திலும் இனிமை கிடையாது. சில நேரங்களில் அது உணர்த்து வண்ணமா இருக்கு. கடவுள் எனக்கே பேசினார், எனக்காக பேசினார், என்னுடைய உள்ளத்தோடு பேசினார் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம இடத்துல இருக்கிற குறைகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு நாம வந்து அந்த மனம் மாறுதலுக்கு நேராய் வழி நடத்தப்பட வேண்டும். இன்னொன்று, இந்த தேன் எவ்வாறு சுவையா இருக்குதோ அது போல ஆண்டவருடைய வார்த்தை சுவை மிகுந்ததா இருக்குது. இந்த சுவை மிகுந்த ஆண்டவர் வார்த்தையை நாம மட்டும் சுவைத்தால் போதாது, மற்றவர்களும் சுவைப்பதற்கு நாம என்ன பண்ண வழி செய்ய வேண்டும். அப்போ அது எல்லாவற்றுக்கும் மேல இயேசுவின் அன்பு அதிகமான சுவை மிகுந்ததா இருக்கு. அப்ப இயேசுவின் அன்பை ருசி பார்த்தவர்களுக்கு தெரியும். அப்படி என்றால் இயேசுவை அறியாத மக்களும் ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்வதற்கு நாம் வழி வகை செய்ய வேண்டும். அப்படி என்றால் ஆண்டவர் சுவை மிகுந்தவர், ஆண்டவருடைய வார்த்தை இனிமையானது. அதை நாம் பருக பருக தெளித்தேனிலும் இருமி இனிமையான சுவை நம்ம வாழ்க்கை கொடுக்கிறது. அப்படிப்பட்ட தேன் தேனிலும் மதுரமான, அது தெளித்தேனிலும் மதுரமான, தேனடையிலும் சிறப்பான ஆண்டவருடைய அன்பை நாம் ருசி பார்த்திருக்கிறோம். அந்த ஆண்டவருடைய அன்பு மகத்துவமானது, வல்லமை மிக்கது. இந்த நாளில் அந்த அன்பு உங்களை அருமையாய் வழி நடத்தும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தேனிலும் இனிமையானவர் நீர். ஆண்டவர் தாமே என்னுடைய வாழ்விலே எப்போதும் இனிமையை தந்து காத்தருளும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.